சூப்பராட்டு evening இல் snacks உக்கு cheese பால் பண்ணியிருக்காங்க. மழை நல்லா மழை பெய்யுது சென்னையில். மழைக்கு வந்து நம்ம சுட சுட டீ போட்டு evening இல் snacks பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு potato cheese பால் பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழை நல்லா பெய்யுதுங்க சென்னையில். மழைக்கு சுட சுட cheese பால் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் இவ்வளோ நாளும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. எனக்கு ஒரு வீடியோ வந்து ரொம்ப நல்லா ஓடி இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாங்க potato cheese பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நல்ல மழை பெய்யுதுங்க சென்னையில். எவ்வளோ டோஸ்ட்டாக பெய்யுது பாருங்கள். மழைக்கு இதை மட்டும் cheese பால் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். பட்டாணிங்க, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கொஞ்சம் வேக விட்டு எடுத்திருக்கேன். சாஃப்டாட்டு வந்துருச்சு, கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. நம்ம இப்படி மசிக்காமல் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. நிறைய மசிச்சிட்டேன். இங்கே மசிக்காமல் அப்படியே போட்டுருங்க, அப்போ தான் நல்லா முழுசாட்டு கிடக்கும். இதை உருளைக்கிழங்கோடு போட்டு இப்போ மசித்தோம்னா ரொம்ப மசிஞ்சிருங்க. அதனால் இதை எடுத்துகிட்டு உருளைக்கிழங்க மசிச்சுக்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நாளையும் நல்லா ஒரு மேசர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 விசில் விட்டு குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருங்க. நல்லா அவிஞ்சிருச்சு. நல்லா நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. திட்டு திட்டாக கிடக்கக்கூடாது. cheese பாலுக்கு வந்து கட்லெட்டுக்கு வந்து நம்ம லேசாக மசிச்சா போதும். cheese பாலுக்கு வந்து நல்லா மசியணுங்க. நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. கேப்சிகம் வந்து ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதி கேரட்டு அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடி சாட்டு. ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன், உப்பு உருளைக்கிழங்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, அது இல்லைன்னா மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மைதா மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிந்து போகாதுங்க. cheese எடுத்திருக்கேன், மொஜரலா cheese எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
சீஸை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். உள்ளுக்குள்ளேயும் நம்ம cheese வைக்க போகிறோம். இது வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்துருச்சுன்னா நீங்கள் மசிக்காமல் அப்படியே போட்டுருங்க. நிறைய மசிச்சிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எந்த சைஸில் பால் தேவையோ அதுக்கு தகுந்தபடி நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கணுங்க மசாலாவை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. cheese வந்து ஒரு 4 cheese எடுத்திருக்கேன். வந்து பேப்பரை வெளியே எடுத்துக்கலாம். பேப்பரை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது 4ஆக கட் பண்ணாலும் 4ஆக கட் பண்ணிடலாம், 2ஆக கட் பண்ணாலும் 2ஆக கட் பண்ணிக்கோங்க. நான் நீள சைஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் உருட்டி போட திறந்தால் 4ஆக கட் பண்ணிக்கோங்க. 2ஆக கட் பண்ணால் உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உருட்டி போடாத இருந்தால் நீங்கள் 4 பீஸாக கட் பண்ணுங்கள், சரியாக இருக்குங்க. இப்போ ப்ரெட் க்ரம்ஸ்க்கு வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன், ஒரு 4 ப்ரெட்டு. உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. கட் பண்ணி எடுத்திங்கன்னா கலர் வந்து நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்கும். இப்போ நாளையும் ஓரத்தில் கட் பண்ணியாச்சு. ஒரு மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிடலாங்க. இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் தட்டிட்டு இப்போ நம்ம மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை பவுல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி நிறைய ஊற்றுனீங்கன்னா திட்டு திட்டாக கிடக்கும், கரையாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டு இந்த மாதிரி அடித்து கரைச்சிங்கன்னா நல்லா கரைஞ்சிருங்க.
நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணுங்க. மாவு வந்து நம்ம ஸ்பூனில் விட்டு முக்கி இழுக்கும்போது நமக்கு வந்து அங்கங்கே போகக்கூடாது. மாவு வந்து கோடு வந்து நல்லா விழணும். அப்போ தான் மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால நம்ம அப்படி தண்ணி போல் கரைச்சி போட்டோம்னா உள்ளுக்க இருக்க சீஸ்லாம் மெல்ட் ஆகி வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. சீஸை வந்து நம்ம உள்ளுக்கு வச்சு உருட்டி கையை கொண்டு உருட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் சிலிண்டர் மாதிரி உருட்டி எடுத்துருக்கேன். வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா பொதிஞ்சு வச்சுருங்க. ஏன்னா வெளியில் தெரிஞ்சிச்சுனாக்கே உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்குலேருந்து வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கலக்கி வச்சிருக்க மாவில் முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி போட்டு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா நீங்கள் அப்பப்போ போட்டிங்கன்னா ஒன்று போடுறதுக்குள்ளே ஒன்று வெந்துருங்க. அதனால் இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க cheese பால் வந்து. அடிக்கடி பண்ணி கொடுங்க. நம்ம எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானதும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி உருட்டி கொடுத்ததுனாலும் நல்லா கோட்டிங் ஆயிரும் அதில். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு போட்டு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சுன்னா அடுப்பை குறைச்சிட்டு அப்புறமா நீங்கள் எண்ணெயில் போடுங்க. அடுப்பு நிறைய இருந்துச்சுன்னா கலர் உடனே சேஞ்ச் ஆயிரும். மிதமான சூட்டில் வச்சு நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம எடுத்துக்கணுங்க. எல்லாமே நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால் டக்குன்னு வெந்துடும். இன்னொரு அடுப்பில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு உடனே கிண்டி கொடுக்கணும். எதுவும் எந்திரிச்சு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு evening இல் snacks க்கு cheese பால் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சத்தாங்க இருக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சாஸில் முக்கி சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா டொமேட்டோ சாஸில் முக்கி சாப்பிடுங்க. அதுக்கிட்ட அப்படியே சாப்பிட்லாங்க. நம்ம எல்லாம் மசாலாலாம் போட்டதுனால எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் டீ போட்டிருக்கேன், சாஸும் வச்சுருக்கேன். டீ ஊற்றியாச்சு, சாஸும் ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு உள்ளுக்குள்ளே சாஃப்டாட்டு cheese பால் ரெடிங்க. வாங்க எல்லோரும் cheese பால் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் cheese பால் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சுட சுட சாப்பிடணுங்க. ஆறியாச்சுன்னா உள்ளுக்குற cheese வந்து கொஞ்சம் ஹார்டாயிரும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சூப்பராக evening இல் snacks க்கு cheese பால் பண்ணியிருக்காங்க. சாஸ் வச்சு டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.